Sri Live TikTok தள பார்வையாளர்களுக்கு முதற்கண் வணக்கங்கள். நேற்றைய தினம் ஜெர்மனியின் ஓர் மாநிலமான நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்திலிருந்து ஐம்பது அகதிகளை ஈராக் நாட்டுக்கு நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநில நிர்வாகமானது திருப்பி அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு இந்த அகதி விண்ணப்பம் முற்றாக நிராகரிக்கப்பட்ட நிலையில் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டார் என்று நீதிமன்றங்களால் குற்ற இவர்களை இவர்களுடைய குற்றவியல் சம்பவங்களுக்காக தண்டனை வழங்கப்பட்டவர்களே இவ்வாறு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்திலிருந்து நாற்பத்தி ஒரு பேரும், மற்ற மாநிலங்களிலிருந்து நான்கு பேரும் மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஐந்து பேர் ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைக்கப்பட்டு இவ்வாறு மொத்தமாக ஐம்பது பேர் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு ஈராக் நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஐம்பது பேரில் ஏழு யசீது என்று சொல்லப்படுகின்ற ஈராக் நாட்டினுடைய சிறுபான்மை இன மக்களும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜெசீர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிறுபான்மை இன மக்கள் மீது I S என்ற தீவிரவாத அமைப்பானது ஏற்கனவே ஈராக் நாட்டில் இனப்படுகொலை ஒன்றை மேற்கொண்டதாக ஜெர்மனியின் பாராளுமன்றமானது பிரகடனப்படுத்தியிருந்தது. இவ்வாறு பிரகடனப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் கூட இந்த ஏழு யசீடன் இன மக்களும் ஈராக்கிற்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் தற்பொழுது அகதிகள் வருகின்ற எண்ணிக்கை குறைவடைந்த காரணத்தினால் பல அகதிகள் முகாம்கள் வெற்றிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள அகதிகளுக்காக வழங்கப்பட்ட இடங்களில் நாற்பதினாயிரம் இடங்கள் இருந்ததாகவும் தற்பொழுது இந்த இடங்களில் மிகவும் குறைவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனியுடைய தற்போதைய உள்ளூராட்சி அமைச்சானது ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான் தீவிரவாத அமைப்பினருடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றதாகவும், இதே போன்று சிரியா நாட்டில் உள்ள தற்போதைய ஆட்சியாளருடனும் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு இவ்வாறு சிரியாவிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டவர்களை சிரியா நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் பல பத்திரிகைகள் தமது செய்தியை தெரிவித்திருக்கின்றன.